முருகப்பெருமானை பாலமுருகனாக தனியாகவோ வள்ளி தெய்வானையுடனோ தரிசித்திருப்பீர்கள். ஆனால் அவர் தந்தை மீது கொண்ட பயத்தில் தன் அன்னையின் இடுப்பில் அமர்ந்திருக்கும் அரிய காட்சியை காண வேண்டுமா? மயிலாடுதுறை அருகிலுள்ள வழுவூர் கஜசம்ஹாரமூர்த்தி கோயிலுக்கு வாருங்கள். ஐயனார் எனப்படும் சாஸ்தா அவதாரம் செய்த திருத்தலம் என்ற சிறப்பும் இவ்வூருக்கு உள்ளது. தாருகாவனம் என்ற காட்டில் தங்கள் துணைவியருடன் இணைந்து யாகம் செய்து சிவனை மகிழ்வித்தனர் பல ரிஷிகள். அதே நேரம் தங்கள் யாகத்தால் தான் சிவனே நன்றாக இருக்கிறார் என ஆணவம் கொண்டனர். இவர்களது ஆணவத்தை அடக்க மாறுவேடத்தில் பிச்சாடனார் என்ற பெயரில் காட்டுக்குள் வந்தார் சிவன். அவரது அழகில் மயங்கிய ரிஷிகளின் துணைவியர் அவர் பின்னே சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்த ரிஷிகளால் முடியவில்லை. யாக குண்டத்தில் தோன்றிய மத யானையை சிவன் மீது ஏவினர். அந்த யானையின் தோலை உரித்து இடுப்பில் கட்டி கொண்டார் சிவன். வந்தவர் தெய்வ சக்தி உள்ளவர் என்பதை உணர்ந்த ரிஷிகள் பிச்சாடனா காலில் விழுந்தனர். தன் சுயரூபத்தை காட்டினார் சிவன். ரிஷிகளின் ஆணவம் நீங்கியது. யானையை சங்காரம் செய்தவர் என்பதால் இவருக்கு கஜசம்ஹார மூர்த்தி என பெயர் வந்தது. கஜம் என்றால் யானை. சிவன் பிச்சாடனராக வந்தபோது இத்தலத்திற்கு மோகினி அவதாரத்தில் வந்தார் விஷ்ணு. அவர்களுக்கு சாஸ்தா பிறந்தார். எனவே இவ்வூரே சாஸ்தா பிறந்த தலமாக கருதப்படுகிறது. மற்ற கோவில்களில் சிவனின் திருவடிகளில் மேல்பாகம் நமக்கு தெரியும். இங்கு சிவனின் உள்ளங்காலை தரிசிக்கலாம். யானை தோலை போர்த்தி இடது உள்ளங்காலை உயர்த்தி காட்டிய நிலையிலுள்ள கஜ சம்ஹார சிற்பம் வேறு எங்கும் காண இயலாது. இந்த காட்சியைக் கண்டு பார்வதி தேவி பயந்து போனாளாம். அவள் அச்சத்துடன் குழந்தை முருகனுக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என இடுப்பில் முருகனை அணைத்து வைத்துக் கொண்டாள். குழந்தை முருகனும் பயத்தில் தன் தந்தையின் கோபரூபத்தை கை நீட்டி காட்டி தாயிடம் சொல்வது போல சிற்பம் வடித்துள்ளனர். சிவனுக்கும் நந்திக்கும் இடையில் பஞ்சபிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது. எங்குமில்லாத தனி சிறப்பு. இந்த தீர்த்த நீரை தலையில் தெளித்தால் குழந்தை வாக்கியம் கிடைக்கும். அம்மன் இளங்கினை நாயகி சன்னதி முன் சரஸ்வதி தீர்த்தம் உள்ளது. இந்த நீரை தலையில் தெளித்தால் கல்வியில் சிறந்து விளங்குவர். கஜசம்ஹார மூர்த்தியின் பின்புறம் எந்திரம் உள்ளது. சுவாமியின் உக்கிரத்தை தணிக்க இது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நெய்க்குப்பை என்ற ஊர் உள்ளது. இங்கு பிரியும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோவிலை அடையலாம்.